இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திருவாரூர் தேர் கட்டிட்டு இருக்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது டன் எடை கொண்ட ஆசியாவிலே மிகப்பெரிய தேருங்க. திருவாரூர் ஆழி தேர்னா உலக புகழ் பெற்றது. இந்த சக்கரத்துலேருந்து கீழே மேலே ஒரு ஆசை மரம் இது தேர் இருக்கு பார்த்தீங்களா, அது மட்டும் முப்பது அடி உயரம். மொத்தம் தேர் வந்து தொண்ணூத்தாறு அடி உயரம், அகலம் மொத்தம் அறுபது அடி. ஒவ்வொரு சக்கரமும் ஒன்றரை டன் வெயிட்டு, ஒம்பது அடி உயரம். பாருங்க எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க சக்கரம். வர ஏப்ரல் ஏழாம் தேதி தேர் போகுது, இழுக்கிறாங்க. ஹைட்ராலிக் பிரேக் சிஸ்டம் முத முதல்ல கொண்டு வந்த தேர். பா பயங்கரமா கட்டிட்டு இருக்காங்கங்க. யாரெல்லாம் திருவாரூர் தேர் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்க. அது ஆடி அசைஞ்சு வர்றதை பார்க்கவே அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஒரு பழமொழி கூட உண்டு, திருவாரூர் தேர் கூட சீக்கிரம் கிளம்பிடும்டா, நீ ஆனா கிளம்ப மாட்டடா சீக்கிரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாரி திருவாரூர் தேரை கிளப்புறதே அவ்வளோ கஷ்டம், நகர்த்துறது. அதால தான் அந்த பழமொழி சொல்லுவாங்க. பயங்கரமா இருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு வாரத்துல கட்டி முடிச்சு அழகாயிடும்.